வணக்கம். எத்தனை தடவை தான் நாம் விளக்கம் கொடுக்கிறது? சர்வதேச மையம் பெருவெளியில் வரக்கூடாது என்கிறீர்களே, சர்வதேச மையம் என்றால் என்னவென்று நீங்கள் நினைத்து கொண்டு உள்ளீர்கள்? அதையாவது சொல்லுங்களேன். பெருவெளி முழுவதும் கட்டிடம் கட்டக்கூடாது என்கிறீர்கள், ஆனால் அப்படி எதுவும் இல்லை என்கிறது அரசாங்கம். மொத்த இடத்தில் 4.5% மட்டுமே கட்டிடம் கட்டப்பட உள்ளது. அதாவது இன்று பெருவெளியாக இருக்கும் 72 ஏக்கரில் எடுக்கப்படும் நிலம் சுமார் 4 முதல் 5 ஏக்கர் மட்டுமே என்கிறது அரசின் குறிப்பு. கட்டப்படும் கட்டிடம் தனி கட்டிடம் என்று எதுவும் இல்லை. வள்ளலார் விரும்பிய 8 சாலைகளில் மீதமுள்ள 6 சாலைகள்தான் அரசு கட்டி தருகிறது. முடிவான சுத்த சன்மார்க்க நெறி அடிப்படையிலும் வள்ளலார் விரும்பியபடியும் மக்களின் தேவையை பூர்த்தி பண்ணும்படியும் தான் என்கிறது அரசாங்கம். சத்திய தர்ம சாலையை முதல் கட்டமாக 500 பேர்கள் ஒரே நேரத்தில் அமரும்படி பெரிதாக்கப்பட்டு அங்கு வேண்டிய அனைத்து உபகரணங்களும் வாங்கி தரப்படுகிறது மற்றும் சுத்தம் சுகாதாரம் உறுதி செய்யப்படுகிறது. வடக்கு பெருவெளி சாலை 40 அடிக்கு அகலப்படுத்தி புதிய உயர்தரத்தில் அச்சாலை மேன்மைப்படுத்தப்படுகிறது. வள்ளலார் விரும்பிய சாலைகள் ஆறும் அது வருமிடம் விழா காலத்தில் கடைகள் போடுமிடம்தான் என வரைபடத்தின் மூலம் அறிய முடிகிறது. சத்தியஞான சபையை மறைக்காமலும் அதைவிட உயரம் இல்லாமலும் காம்பவுண்டுகள் இல்லாமலும் அப்படித்தான் வருகிறது என்கிறது அரசாங்கம். சத்தியஞான சபை அருகிலோ பெருவெளியிலோ நடுவிலோ இல்லை. வரைபடத்தில் இதை காணலாம். வடக்கு சாலையின் பாதி தூரம் தாண்டிதான், அதுவும் கிழக்கு மேற்கு பக்கவாட்டில் வருகிறது. சத்தியஞான சபை அருகிலும் எந்த ஒரு கட்டிடமும் கிடையாது. இப்போ வரும் லட்சோப லட்ச மக்களுக்கும் வருங்காலங்களில் வரும் அன்பர்களையும் கருத்தில் கொண்டுதான் வசதிகள் செய்து தரப்படுகிறது. இவை யாவும் மக்களின் தேவையான அடிப்படை வசதிகள்தான். இன்று ஜோதி பார்க்கும் இடத்தை கூடுதலாக விஸ்தீரணம் செய்து இன்னும் கூடுதல் மக்கள் நின்று ஜோதி பார்க்கும் வசதி செய்து தருதல்.
நமக்கு வேண்டியதானே அரசு செய்து தருகிறது. நாமளும் அரசு சொல்கிறதை தானே நம்புகிறோம். அவை வரைபடத்திலும் உள்ளதே, ஏன் இவர்களுக்கு புரியலை? இதற்கு மேல் நாம் எங்கனமாக விளக்க முடியும்? இனி ஆண்டவரிடத்தில்தான் முறையிட வேண்டும் போலிருக்கிறது. இங்கு வரும் அன்பர்கள், எதிர்ப்பு தெரிவிக்கும் அன்பர்களிடம் நாம் பணிவுடன் கேட்கின்றோம். அதில் ஏதேனும் நீங்கள் சந்தேகப்படுவதாக இருந்தாலோ அதை விளக்கமாகச் சொல்லுங்களேன். வெளி என்பதும் மற்ற எல்லாமே வள்ளலார் அக அனுபவம் தானே என்கிறார். வெளியில் எந்த ஒரு வழிபாடும் கிடையாது, எந்த ஒரு தத்துவத்திலும் லட்சியம் வைக்கக்கூடாது. அப்படி லட்சியம் வைத்தால் அது சமயம் என்று தானே வள்ளலார் போதித்துள்ளார்கள். சாதி பொய், சமயம் பொய், மதம் பொய், சாத்திரம் பொய் என்கிறாரே வள்ளலார். ஆனால் இங்கு வரும் நமக்காக ஆதரவுக்காக வருபவர்கள் வள்ளலாரை மீண்டும் சமய சிறைக்குள் அடைப்பது போல்தானே தெரிகிறது. அதில் பலர் சுத்த சன்மார்க்கத்தை சார்ந்தவர்களாக தெரியவில்லையே. ஆரியம், திராவிடம், தேசியம் அப்படி இப்படின்னு தானே பேசுகிறார்கள். இதற்கும் வடலூர் வள்ளலாருக்கும் என்ன சம்பந்தம்? சுத்த சன்மார்க்கத்தில் தேச ஆசாரம், சாதன ஆசாரம், ஆசிர ஆசாரம், ஆசாரங்கள் உட்பட 13 ஆசாரங்கள் கிடையாது என்கிறாரே, அது கருணை விருத்திக்கு தடை என்கிறாரே. சுத்த சன்மார்க்கிகள் இவை அனைத்தும் அறிந்தவர்கள்தானே. நமக்காக உதவி வருகின்ற அன்பர்களை நாம் வரவேற்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் நமக்கு வருகின்ற அந்த அடிப்படை வசதிகளை அவர்கள் ஏன் தடுக்கிறார்கள்? அதை விளக்கமாகச் சொல்லலாமே. பெருவெளி பெருவெளி என்கிறார்களே, விளக்கத்தை தான் மீண்டும் மீண்டும் அரசாங்கமும் தந்து தருகிறது. நாமளும் வரைபடத்தின் மூலமாக அதை பார்த்து தானே திருப்தி அடைகிறோம். இதற்கு மேல் என்ன செய்வதென்றே புரியவில்லை. நன்றி.